அடுத்த தலைமுறை, நீங்கள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையை சரியாக பரிபாலனம் செய்ய வேண்டும், கவனிக்க வேண்டும், மனித உரிமையோடு நீங்கள் நடத்த வேண்டும் என்பதற்காக நடத்தப்படக்கூடிய அற்புதமான இந்த மனித உரிமை பிரகடனம் எழுபத்தைந்தாம் ஆண்டு பல கல்லூரிகள் சேர்ந்து நடத்தி இருக்கக்கூடிய இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய பேராளுமைகளுக்கும் என் முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் என்னுடைய பணிவான மதிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு பத்து நிமிடத்திற்குள் நான் முடித்துக் கொள்ளுகிறேன். எந்த ஏங்கல்ஸ் சொல்லுவார், ஒரு நாட்டுல மனித குலத்துக்கு வர்க்க பேதம் வருவதற்கு முன்பாகவே ஓர் ஒடுக்குமுறை வந்திருக்கிறதுன்னு சொன்னா அது ஆண்களால தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்றார், ஏங்கல்ஸ் சொல்றார். இங்க இருக்கக்கூடிய ஆண்கள் தயவு செய்து கோவிச்சுக்க கூடாது. பெண் விடுதலை பேசும் பொழுது, பெண்ணுக்கான உரிமைகளை பேசும்போது, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வன்முறைகளை பற்றி சுட்டி காட்டும் பொழுது கண்டிப்பாக ஆணினுடைய ஆதரவு தேவையாக இருக்கிறது. ஆண் இல்லாமல் பெண் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெண் இல்லாமல் ஆண் இல்லை என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா போர் காலங்களிலும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அதிகமாக அது நீங்க இந்திய சுதந்திர போராட்டமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய காசா பாலஸ்தீன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் பெண்களாகவும் குழந்தைகளாகவும் இருக்கிறார்கள் என்பதை நீங்களும் இப்பொழுது கண்டுகொண்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு வன்முறை பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கல்லூரிகள்லாம் அப்படி ஜோடி ஜோடியா மரத்தடியில உட்கார்ந்து கருத்து பரிமாற்றம் நாங்கள் செய்து கொள்ளுகிறோம், தோளோடு தோள் தோள் சேர்த்து பேசிக் கொண்டிருக்கிறோம், உரையாடி கொண்டிருக்கிறோம், இயல்பாகத்தான் இருக்கிறோம், எங்களுக்கு உரிமை இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் தயவு செய்து எதெல்லாம் உரிமை எதெல்லாம் உரிமை இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏழு வயது குழந்தையாக இருந்தாலும் ஒரு குழந்தை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ஒரு குழந்தைக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? நடந்த ஒரு சம்பவத்தை, ஒரு வழக்கறிஞர் சொன்ன சம்பவத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு வீட்டில் மனைவி இறந்து போகிறார். இறந்து போன அந்த மனைவியை பிரிந்து இருக்க முடியாத தந்தை, அவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள், ஒரு குழந்தை ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறார், ஒரு குழந்தை பதினோராம் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கிறார். இரண்டு குழந்தைகளையும் தன்னுடைய படுக்கை அறையில் இடப்பக்கமாகவும் வலப்பக்கமாகவும் வைத்துக் கொண்டு அவர் அந்த இரண்டு குழந்தைகளையும் பாலியல் வல்லுறவு செய்து கெடுத்திருக்கிறார் ஒரு தந்தை என்றால் எந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். தந்தையிடமிருந்தே ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் வேறு யாரிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். பள்ளூர் என்ற ஒரு கிராமம், திருவள்ளூர் மாவட்டத்துல பள்ளூர் என்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஏராளமான படிக்க போகக்கூடிய பெண்கள், ஆறாவதிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில் படிக்கக்கூடிய குழந்தைகள். இந்த குழந்தைகள் காலையில ஒரு எட்டு மணி வரையில மல்லிப்பூ பறிக்க போகணும். இது நடந்த சம்பவம் தான். மல்லிப்பூ பறிக்க போகணும். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு வரக்கூடிய பூக்கள் அப்படி ஒரு ஒரிஜினலான மனத்தோட இருக்குதா அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். அதிகமாக பூக்களை விளைச்சல் செய்யக்கூடிய அந்த பண்ணையார்கள் அதற்காக அடிக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்துகள், அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளால் இந்த பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள், பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எப்படி பாதிக்கப்படுறாங்க தெரியுமா? பெண்களாக இருந்தால் உங்களுக்கு நல்லா தெரியும், கிராமத்துல வேலை பார்க்கிற பெண்கள் சாதாரணமாக புடவை கட்டிட்டு தான் போவாங்க. அப்படி போகக்கூடிய பெண்கள் அந்த பூக்களை பறித்து சேர்க்கும் பொழுது ஏற்கனவே முதல் நாள் மாலை அடிக்கப்பட்ட பூச்சிக்கொல்லி மருந்தினால அந்த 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 பூச்சிக்கொல்லியினுடைய மருந்தினுடைய வாடை அந்த பகுதி முழுக்க அப்படி நிறைஞ்சு இருக்கிற அந்த சூழல்ல அவர்கள் குனிந்து பறிக்கும் பொழுது இந்த முன்னால மடிப்பை வச்சிட்டு இருக்கிற அந்த கொசுவத்தை தூக்கி இடுப்புல சொருவிக்கிட்டு முந்தானை இழுத்து சொருவிக்கிட்டு தான் அவங்க பூ பறிப்பாங்க. அதனால் அந்த பள்ளூருங்கிற கிராமத்துல ஏறத்தாழ அறுபது சதவிகித பெண்களுக்கு யுட்ரஸ், அவங்களுடைய கர்ப்பப்பை நீக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது ஒரு செய்தி. பனிரெண்டாம் வகுப்பு வரையில படிக்க போற பெண் குழந்தைகள், நாங்க இன்னைக்கு பூ பறிக்க போக மாட்டோம்னு சொன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அல்லது அண்ணன், நீ வீ நீ பூ பறிக்க போகலன்னா உனக்கு யார் சோறு போடுவா என்று சொல்லி மிரட்டுவது, அடிப்பது. அடிப்பதற்கு யார் உரிமை கொடுத்தது? அப்படி அடிக்கிறதுக்கு பயந்து கொண்டு பல குழந்தைகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தற்கொலையும் எப்படி நடந்திருக்கிறது என்று சொன்னால், அங்க இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்தை சாப்பிட்டுட்டு இறந்து போயிருக்கிறாங்க. அண்மையில ஒரு கருத்தரங்கத்துக்கு போயிருந்த பொழுது இது கேஸ் ஸ்டடி, அங்கிருந்து வந்த பெண்கள் சொல்லும் பொழுது குமுறலா இருந்தது.
நாம இன்னைக்கு ரொம்ப அழகா தலையை சீவி நம்ம இன்னைக்கு முடிய விரிச்சு போட்டுட்டு வரோம், ஸ்டைலா வரோங்கிறது ஒரு பக்கம். ஆனா கல்யாணங்களுக்கு போகும்போது பாருங்க, பத்து முழத்தை ஒன்னா வச்சுக்கிட்டு போறோம். அன்னையிலிருந்து எனக்கு பூ வாங்கவே மனசு வர மாட்டேங்குது. ஒரு குழந்தை அழுது கொண்டே சொல்லுகிறாள், என்னைக்கு நான் சாவேன்னு எனக்கு தெரியல, நான் பூ பறிக்க வரமாட்டேன், நான் படிக்க போறேன்னு சொல்றேன், எங்க அப்பா என்னை விட மாட்டேங்கிறார். அப்ப இந்த ஜனநாயக நாட்டுல ஒரு பெண் குழந்தைக்கு படிப்பதற்கு கூட உரிமை இல்லை என்று சொன்னால் அது மனித உரிமை மீறல் இல்லையா? இந்த கேள்வியை நீங்க கேட்கணும். உத்தரப்பிரதேசத்துல ஒரு பெண் நீதிபதி வருத்தப்பட்டு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. நீதிபதிகள் இங்க இருக்காங்க, வழக்கறிஞர்கள் இங்க இருக்காங்க. என்ன எழுதுறாங்க? எனக்கு தரப்பட்ட மூத்த நீதிபதிகளால் நடந்த பாலியல் வன்கொடுமைகள் என் மனதை பாதித்திருக்கிறது, நான் மன உளைச்சலில் இருக்கிறேன், எனக்கு நீதி கிடைக்கவில்லை என்று ஒரு நீதிபதியை சொல்றாங்கன்னு சொன்னா இந்த நாட்டில மனித உரிமை இருக்கா? இப்படி நாம பல கேள்விகளை கேட்பதன் மூலமாக மட்டுமே நாம் இதற்கு ஒரு விடை காணுகிறோமா என்றால் இல்லை. நீங்க இங்க இருக்கிற அத்தனை பேருமே புரிஞ்சுக்கணும். ஆஷிபாங்கிற ஒரு குழந்தைக்கு என்ன நடந்தது, மணிப்பூர்ல என்ன நடந்தது, இன்றைக்கும் தாழ்த்தப்பட்ட என்று சொல்லக்கூடிய பட்டியல் சாதியில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு வருடத்தில் நானூற்று ஐம்பது பெண்கள் பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் சொன்னா இது என்ன நாடு? நாங்குநேரியில என்ன நடந்திருக்கு? ஒரு குழ ஒரு ஆண் குழந்தை தான், ஆனாலும் கூட வீடு புகுந்து ஒருத்தன் வெட்டிட்டு போறான், அதை கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு சொன்னா நாம் எந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இந்த கேள்விகளை நாம் முதலில் கேட்டுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு நாம் சில முடிவுகளை எடுக்க வேண்டும். நாம நம்மளுடைய காலகட்டத்தில் நாம் பிறருக்கு உதவியாக இருக்க வேண்டுமே தவிர உபத்திரமாக இருக்கக்கூடாது என்பதை நீங்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு என்னுடைய கால் மீது உன்னோட கால் படுதுன்னா எனக்கு வலிக்கும். என் வலியை நீ என்னைக்கு புரிஞ்சுக்குவ, அன்றைக்கு தான் இந்த மனித உரிமை என்பது சரியான ஒரு புரிதலில் எல்லோராலும் புரிந்து கொள்ளப்படும் அந்த இடத்துல இந்த சமூகத்துல காலம் காலமாக பெண்ணினம் என்பது ஆண்களால் ஒடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனாலதான் இன்றைக்கு உலக நாடுகளில் இருந்து இந்த பெண்ணியம் பேசப்பட்டாலும் கூட, பெண்களுக்கு விடுதலை வேண்டும் என்று குரல் கொடுத்தாலும் கூட, பெண்ணியம் என்ற ஒரு கருத்தாக்கம் இந்த சமூகத்தில் அதிகமாக பேசப்பட்டாலும் கூட, தொடர்ந்து காதலிக்கிற ஒருத்தனாலையும் ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கு.
நீதி குடும்ப கோர்ட்டுக்கு போனா அங்க ஆயிரம் கதைகள் சொல்லுகிறார்கள். அப்ப எந்த இடத்தில் ஒரு பெண் மதிக்கப்படுகிறாள்? சுதந்திரமாக பன்னெண்டு மணிக்கு வரணும்னு சொல்லிட்டு போயிட்டார், வர முடியுதா? ரோட்ல நடந்து போக முடியல ஒரு பெண்ணால. பார்க்கக்கூடிய பார்வை என்பது ஒரு ஆணிடம் ஒரு பெண்ணை பற்றிய புரிதல் என்பது சமமான புரிதலாக இருக்க வேண்டும். சமத்துவத்தை போதிக்கிற ஒரு புரிதலாக இருக்க வேண்டும். சுதந்திரத்தை அங்கீகரிக்கிற ஒரு புரிதலாக இருக்க வேண்டும். ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணத்திற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆண் சமூகம் தயாராக இருக்கிறது என்று சொன்னால் இந்த மாதிரி ஒரு கருத்தரங்கம்லாம் நம்ம நடத்த வேண்டிய அவசியமே இருக்காது. அப்ப சட்ட அடிப்படையிலும் பெண்களுக்கான உரிமைகள் இருந்தாலும் கூட பாராளுமன்றத்துல இன்றைக்கும் அது இழுபறியா இருக்கே, தொங்கு பாலமா இருக்கே. முப்பத்தி மூன்று சதவிகிதத்தை கொண்டு வருவதற்கே இவ்வளவு காலம் எடுக்கிறதுன்னு சொன்னா என்றைக்கு இந்த பெண்கள் உயர் பதவிகளிலே சமமாக வந்து உட்காருவது? ஆனா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பிளஸ் டூ படிக்கிற ஒரு குழந்தை பிளஸ் டூல நீங்க ரிசல்ட் பாத்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக மார்க் வாங்குறாங்க, தேர்ச்சி பெறுகிறார்கள். ஆனால் அவர்கள் ஏன் கல்லூரிகளுக்கு வருவதில்லை? அல்லது கல்லூரிகளுக்கு வரக்கூடிய பெண்கள் ஏன் முதுகலைக்கு போவதில்லை? அல்லது முதுகலைக்கு போகக்கூடிய பெண்கள் ஏன் ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவதில்லை? அல்லது ஆராய்ச்சிகளில் ஈடுபடக்கூடிய பெண்கள் ஏன் ஒரு உயர் பதவிகளிலே ஆணுக்கு நிகராக உட்காருவது இல்லை என்ற இந்த கேள்விக்கு பதில் வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையில் ஒரு பெண்ணுக்கு கல்வி உரிமை வேண்டும். அடிப்படையில் ஒரு பெண்ணுக்கு சுதந்திரமாக முடிவெடுக்கிற தன்மை இருக்க வேண்டும். அடிப்படையில் ஒரு பெண்ணுக்கு குடும்பம் பாதுகாப்பு தர வேண்டும். அடிப்படையில் ஒரு பெண்ணுக்கு சமமான அந்தஸ்து இந்த சமூகம் வழங்க வேண்டும். அதை அரசு கண்டிப்பாக உறுதிப்படுத்த வேண்டும். இதை நோக்கி நாம் பயணப்படுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.